சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். தொலைக்காட்சி சீரியல்கள் நம் பலரது வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கும் அம்சமாகத்தான் இருக்கின்றது. தினசரி தொடராக வரும் டிவி சீரியல்களுக்கும் அவற்றில் நடிக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் சினிமா பிரபலங்களையே மிஞ்சும் அளவுக்கு கூட ரசிகர் பட்டாளம் உள்ளது. அப்படி பல ரசிகர்கள் விரும்பி பார்க்கும் சீரியல்களில் ஒன்றுதான் நினைத்தேன் வந்தாய் சீரியல். Tamil சின்ன திரையில் ஜீ Tamil தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் நினைத்தேன் வந்தாய். இந்த சீரியலில் நேற்று எபிசோட்ல ராமையா சொன்னதை கேட்ட போலீசார் தமிழை விசாரிக்க அவள் தனது வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை சொல்லி புரிய வைத்த நிலையில் இன்றும் நடக்கப் போவது என்ன என்பதை பார்க்கலாம். அதாவது போலீஸ் அவரை புரிந்து கொண்டு ரிலீஸ் செய்ய மீண்டும் எழில் வீட்டிற்கு வருகின்றாள். நான் எந்த தப்பும் பண்ணலை என்று புரிய வைக்க முயற்சி செய்ய மனோகரி சுடர் மீண்டும் இந்த வீட்டுக்குள் வரக்கூடாது என்று திட்டம் போட்டு நீ என்ன சொன்னாலும் இனிமே நாங்க நம்ப போறது இல்லைன்னு திட்டி அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுறாங்க. இதனை தொடர்ந்து சுடர் ஒரு கோயிலில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கும் போது அங்கு வரும் வேலு தன்னுடன் அழைக்க சுடர் அவனிடமிருந்து தப்பித்து இட்லி கடை பாட்டியின் கடையில் ஒளிந்து கொள்றாங்க. பாட்டி இங்கு யாரும் வரலை என்று வேலுவை சமாளித்து அனுப்பி வைக்கிறார். அடுத்து சுடர் நடந்த விஷயங்கள் அனைத்தையும் பாட்டியிடம் சொல்லி கண் கலங்குகின்றார். மறுபக்கம் எழில் வீட்டில் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அஞ்சலி மட்டும் சாப்பிடாமல் ரூமுக்குள் இருக்க மனோகரி அவளை தூக்கிட்டு வந்து சாப்பிட சொல்லி போஸ்ட் செய்கின்றார். அஞ்சலி Tamil வந்தாதான் நான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிக்கின்றார். அடுத்து மனோகரி எழிலிடம் அந்த Tamil குழந்தைகளை எப்படி மாத்தி வச்சிருக்கான்னு பாருன்னு கம்ப்ளைண்ட் செய்ய எழில் ஒழுங்கா சாப்பிடு என்று அஞ்சலியை மிரட்டுகின்றார். அஞ்சலி Tamil வராம சாப்பிட மாட்டேன் என்று உறுதியாக சொல்ல எழில் அவளை வீட்டை விட்டு போயிட்டா, இனிமே வரமாட்டா என்று சொல்ல நீங்க தானே அனுப்புனீங்க, நீங்களே கூட்டிட்டு வாங்க என்று சொல்லி அடம் பிடிக்கின்றார். இப்படியான நிலையில் அடுத்து நடக்க போவது என்ன என்பது குறித்து நாளைய எபிசோட்ல பார்க்கலாம்.